அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது மகாபாரதத்தில் கண்ணன் அழுத இடம். இந்த பரந்த நில உலகை படைத்து காக்கும் அந்த பரந்தாமனே அழுதான் என்றால் அது எப்படிப்பட்ட நிகழ்வாக இருக்கும் என்று நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாது. உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாது என்று அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த கண்ணன் அழுத இடம் ஒன்று உண்டு. அது எந்த இடம் தெரியுமா? அதர்மத்தின் பக்கம் கர்ணன் நின்றதால் அவனை இந்த புவியிலிருந்து விலக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மாவீரன் கொடை வள்ளல் கர்ணன் அடிபட்டு இறக்கும் தருவாயில் இருக்கிறான். அவன் செய்த தர்மம் அவனை காத்து நின்றது. அந்த தர்மத்தையும் கண்ணன் தானமாக பெற்றுக்கொண்டான். கண்ணனுக்கோ மனம் தாங்கவில்லை. உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன், என்ன வரம் வேண்டுமோ கேள் என்கிறான் கர்ணனிடம். அப்போதும் கர்ணன், மறுபிறவி என்று ஒன்று வேண்டாம், அப்படி ஒரு வேளை பிறக்க நேர்ந்தால் யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் உள்ளத்தை தா என்று வேண்டினான். கண்ணன் அழுதே விட்டான். இப்படி ஒரு நல்லவனா என்று அவனால் தாங்க முடியவில்லை. கீழே விழுந்து கிடந்த கர்ணனை அப்படியே எடுத்து மார்போடு அணைத்து கொண்டான். கண்ணனின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த கண்ணீரால் கர்ணனை நீராட்டினான். கர்ணன் கேட்டதோ இல்லை என்று சொல்லாத உள்ளம் மட்டும்தான். கண்ணன் மேலும் பலவற்றை சேர்த்து தருகிறான். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் தானம் செய்து அதை செய்ய நிறைய செல்வமும் பெற்று முடிவில் முக்தியும் அடைவாய் என்று வரம் தந்தான். இறைவனை காண வேண்டும், முக்தி அடைய வேண்டும் என்று எவ்வளவோ பேர் எவ்வளவோ தவம் செய்வார்கள், எவ்வளவோ படிப்பார்கள். கர்ணன் இறைவனை காண வேண்டும் என்று தவம் செய்யவில்லை, முக்தி வேண்டும் என்று மெனக்கெடவில்லை. இறைவன் அவனை தேடி வந்தான். கேட்காத போதே விஸ்வரூப தரிசனம் தந்தான். அவனை கட்டி அணைத்து கொண்டான். கண்ணீர் விட்டான். செல்வம், ஈகை, முக்தி என்று எல்லாம் கொடுத்தான். இறைவனை தேட வேண்டாம், அவன் நாம் இருக்கும் இடம் தேடி வருவான். கேட்காதது எல்லாம் தருவான். நம்மை கட்டி அணைத்து கொள்வான். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்ணன் தானம் செய்தான். செய்நன்றி மறவாமல் இருந்தான். எளியவர்களுக்கு உதவி செய்தான். தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி மறக்காமல் இருந்தான். அவ்வளவுதான். உலகளந்த பெருமாள் அவனிடம் கை நீட்டி நின்றார். ஈகை என்பது பெரிய நற்செயல். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு. கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. BakthiStoriesByHari என்ற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.